வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, புரட்டாசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. சதயம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில், கும்ப ராசியில், கன்னி லக்னத்தில், அதாவது ராகு பகவானுடைய திசையில் 315 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா, காலச்சக்கரத்தின் 4வது ராசின்னு சொல்லக்கூடிய, அதாவது கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உடைய புரட்டாசி மாதம் சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்குறோம். பொதுவாக இந்த கடகராசியில் பிறந்தவங்களுடைய நட்சத்திரம் முதல்ல பார்த்துடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. அடுத்தவங்க வந்து அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரமான இன்றைக்கி பூசம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான ஆயிலி நட்சத்திரம் 4 பாதங்கள். அப்போ இந்த உடைய 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி தான் இந்த உடைய கடகராசி. கடகராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். பொதுவாக பார்த்தீங்கன்னா நவகிரகத்திலேயே தேவதை யார், ஒரு அழகான தேவதை அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். அதனால் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த கடக ராசியில் பிறந்தவங்க மட்டும் பாருங்கள், நிச்சயமாக நல்ல கலைமுகமாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தால் கூட கலைமுகமாக இருக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு கலைமுகமாக இருப்பாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரன், நவகிரகத்திலேயே தேவதைன்னு சொல்லலாம். சரிங்களா? அப்படி சொல்லக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் இதுவரைக்கும் இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த கோயிலுக்கு போனால் நல்லா இருக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு போக வேண்டிய ஆலயம் எங்கே போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக கடகராசியில் பிறந்தவங்க எங்கே போகணும்னா திருப்பதி போயிட்டு வரணும். சரிங்களா? அப்படி திருப்பதி போயிட்டு கண்டிப்பாக ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ வந்து அதிபதி யாருன்னா சந்திரன். சந்திரன்றதை வந்து நீர் கிரகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதிகபட்சம் ஒரு வீட்டில் 2.25 நாள் மட்டும்தான் இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா 2.25 நாள் மாறக்கூடியவருக்கு வந்து நீர் கிரகம், வேகமாக நகரக்கூடிய கிரகம் யாருன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி சந்திரன் தான். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்கள் வீட்டுக்கு 3ஆம் பாவகத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது சிம்ம ராசியா, ஆஹா அவரில் யாரும் கடக்க மாட்டாருப்பா, பிடிவாத குணம், சிங்கம் மாதிரி. அதெல்லாம் கிடையாதுங்க.
சிம்ம ராசிக்கு நம்ம ஏன் வந்து அவர் யாருக்கு அடங்க மாட்டார், யாருக்கு பிடிவாதம் அதிகம், கோபம் அதிகம் நம்ம என்ன சொல்கிறது காரணம் என்னென்னா, சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். சூரியன்றது யாருன்னா ஒளி கிரகம். அதாவது உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குறவர் யாருன்னா சூரியன் தான். அந்த சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மேக்சிமம் எல்லாத்துக்கூடயுமே ஒரு ஸ்டேட்டஸ் பார்ப்பார், ஒரு கௌரவத்தை பார்ப்பார். யாரு கூடயுமே அவ்வளோ சீக்கிரம் அவர் கை கோத்து போக மாட்டார். சரிங்களா? பொதுவாக அதனால் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து 12 வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வீட்டில் அவர் பகையாகவே இருப்பார். ஏன்னா மேக்சிமம் அவர் சூரியன் பொறுத்த வரைக்கும் கௌரவத்தை பார்க்குறவர் இல்லைங்களா, யார் கூட அவ்வளோ சீக்கிரம் அவர் நட்பு வச்சுக்க மாட்டார். 6 வீட்டில் பகையாக இருப்பார், ஒரு வீட்டில் அவர் ஆட்சியாக இருப்பார், ஒரு வீட்டில் உச்சமடைவார், ஒரு வீட்டில் நீச்சம் அடைவார். மீதி பார்த்தீங்கன்னா அந்த 3 வீட்டில் மட்டும்தான் அவர் வந்து நட்பில் இருப்பார். சரிங்களா? அப்படியாப்பட்டவர் உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு அதிபதி. இப்போ 4ஆம் இடத்துல அவர் வந்து பகையாக இருக்கிறார். ஏன்னா மேக்சிமம் அவர் 6 வீட்டில் ஒரு பகையாக தான் இருப்பார். அதனால் கன்னி ராசியில் இப்போ உங்கள் அதாவது 3ஆம் பாவகத்துக்கு அதிபதி சூரியன் 4ஆம் பாவகத்தில் அவர் பகையாக இருக்கிறார். அப்போ பகையாக இருக்கும்போது 4ஆம் இடம்ன்றது யார்? அதாவது மாதிரி ஸ்தானம். இப்போ உங்கள் 2ஆம் வீட்டிலிருந்து 3வது வீட்டில் இருக்கிறார். அப்போ இந்த 3ஆம் வீடுன்னு சொல்கிறது வந்து சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானத்தில் போயிட்டு சூரியன் பகையாக உட்காரும் போது நிச்சயமாக ஜாதகருக்கும் தந்தைக்கு கண்டிப்பாக கருத்து வேறுபாடு இருக்கும். கடந்த ஆல்ரெடி இருந்துகிட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் சங்கடங்கள் வரலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூரிய பகவான் கூட பார்த்தீங்கன்னா இந்த 3ஆம் தேதி, இந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் பார்க்கும்போது இப்போ சுக்கிரன் வந்து கன்னி ராசியில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறார். அப்படி அடையக்கூடிய காலத்தில் ஏன்னா சுக்கிரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் மனைவின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜாதகருக்கும் பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்குது. ஏன்னா அஷ்டமத்து சனி என்ன பண்ணுவாங்க, அஷ்டமத்து சனியில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா அஷ்டமத்து சனின்னா அவன் 7.5 வருஷத்தில் கொடுக்குற கஷ்டத்தை இவன் 2.5 வருஷத்துலேயே கொடுத்துட்றான். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஆல்ரெடி அஷ்டமத்து சனி. அப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் பாவகத்துக்கு அதிபதி, 2ஆம் பாவகன்றது என்னென்னா குடும்பஸ்தானம், தனஸ்தானத்துக்கு அதிபதி 3ஆம் இடத்துல போய் ஒரு பகையாக உட்காரும்போது என்னாகும், எவ்வளோ சம்பாரிச்சாலும் பழமொழி சொல்கிற மாதிரி தங்கம் சம்பாரிச்சாலும் தவிட்டு பொடியாகும், மாணிக்க சம்பாரிச்சாலும் மத்தியான செலவாகும், வெள்ளி வந்தாலும் விரயமாகும். அப்போ மாடு கறக்க போன குடிக்கு இப்போ கரெக்டாக தான் இருக்கும். சம்பாதிக்கிறன்றது பேர் இருக்க தவிர பெருசாக ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. மனசில் பார்த்தீங்கன்னா நிறைய கனவு இருக்குது, நிறைய ஆசை இருக்கும். கணவனும் மனைவியும் உட்காந்து கூட யோசிப்பீங்க. இல்லை வந்து கரெக்டாக சிந்திக்கக்கூடிய தன்மை கடகராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க போல் இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, இல்லை சுயமாக தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை நம்ம இந்த விட ஆல்ட்ரேஷன் பண்ணி உக்காரலாமா, இல்லை வெளிநாட்டுக்கு ஏதாவது முயற்சி பண்ணி வெளிநாடு வெளி மாநிலம் போகலாமா, இந்த மாதிரி ஆசைகளெல்லாம் இருந்தால் கூட கிட்டத்தட்ட இந்த 1.5 வருஷ காலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஜானி ஏறினா முளம் சரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா அஷ்டமத்து சனி.
அந்த அஷ்டமத்து சனி நடக்கும்போது இப்போ உங்கள் ரெண்டாம் பாவகத்துக்கு அதிபதி குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி போய் மூணாம் இடத்துல போய் பகையாக மறையும் போது குடும்பத்தில் என்னதான் காசு பணம் இருந்தாலும் இப்போ விரயமாக்கக்கூடிய நேரம் தான். அப்போ இந்த புரட்டாசி மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம், கண்டிப்பாக ஜாக்கிரதை ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே வந்து நாலாம் பாவகத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து இப்போ மூணாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்றைக்கி நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால நிச்சயம் இந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி என்ன பண்ணுறாருன்னா நாலாவது வீட்டுக்கு அவர் தன் சொந்த வீட்டுக்கே போயிடுறாரு. துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் அவர் தன் சொந்த வீட்டுக்கே போயிடுறாரு. அப்படி போயிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுடைய நிலைமைகள் கண்டிப்பாக மாறும். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் மனைவினால் ஓரளவுக்கு நட்பு, ஓரளவுக்கு பாசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் விலகி மனசுக்குள்ளார ஒரு போராட்டம் இல்லாத ஒரு நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் அந்த சுக்கிர பகவான் தான் சொந்த வீட்டுக்கு ஆட்சியாக போயிட்டாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய அதாவது ரெண்டாம் வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அதாவது புதன் பகவான் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய 12ஆம் வீட்டுக்கும் 3ஆம் வீட்டுக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், சிம்மராசியில் இருக்கிறார். அவரும் பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி அன்னைக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட சொந்த வீட்டுக்கு போயிடுறாரு. புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி கரெக்டான்றது வந்து கன்னி ராசிக்கு போயிட்டு அந்த புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் அந்த புதன் பகவான் தன் சொந்த வீட்டில் அவர் ஆட்சியை உக்காந்துருவார். புதன் பகவான் யார்? அதாவது வந்து புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லுவாங்க. நம்மளுடைய மூளை வேலை செய்கிறதுக்கு காரணமே யாருன்னா புதன் தான். ஏன்னா புதன் வந்து எப்படின்னா இந்த ஆயக்கலைகள் 64 கலை கற்றவர் யாருன்னா புதன் மட்டும்தான். அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு புத்திசாலித்தனமான இருக்கிறவர், ஒரு கிரிமினல் மைண்டு யாருக்கு இருக்குதுன்னா புதன் தான். அப்போ அவர் வந்து தன் சொந்த வீட்டில் போய் உக்காந்துட்டாருன்னா, அதாவது புரட்டாசி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து அதே புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டில் அவர் ஆட்சியாக உட்காரக்கூடிய ஒரு தருணத்தில் அப்போ நீங்கள் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா ஒரு முடிவு, வெளிநாடு போகலாமா, இல்லை வீடு கட்டலாமா, இல்லை இந்த இடம் விற்று ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை இப்போ நல்ல பிள்ளைங்களுக்கு நல்லா படிக்க வைக்கலாமா, இல்லை நாம் ஒரு மேல் படிப்பு படிக்கலாமா, இல்லை நமக்கு லைஃப் எப்படி அமையும், இந்த மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து அந்த புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்போ உங்களோட கனவு கண்டிப்பாக ஓரளவுக்கு நனவாகும். ஆனால் இப்போ நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலுமே பழமொழி சொல்கிற மாதிரி ஜானு ஏறுனா முளம் சரியதான் செய்யும். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் யோசித்து நின்று நிதானமாக ஸ்டார்ட் பண்ணுறது கண்டிப்பாக நல்லது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4, 11 பாவகத்துக்கு அதிபதி சுக்கிரன் மாறணும். ஏன்னா இப்போ 3ல் இருக்கிறாரு, 4க்கு போனால் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5, 10 பாவகத்துக்கு அதிபதி பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக ராசிக்கும் இன்றைக்கி மேச ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு இப்போ 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. பொதுவாக 12ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம். பொதுவாக எந்த கிரகமே போயிட்டு 12ல போய் மறையக்கூடாது.
12ல் ஒரு கிரகம் மறையுதுன்னா அந்த கிரகம் அங்கே வேலை செய்யாதுன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 5ஆம் பாவகத்துக்கு அதிபதினா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யார்? இந்த உடைய செவ்வாய் தான். பொதுவாக 5ஆம் இடம் தான் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். உங்களுக்கு எப்பயுமே செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் உங்களுக்கு 12ல் மறைகிறதுனால இந்த மாதத்தில் வந்து குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்தால், ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடம் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு புத்திரஸ்தானம் கொடுத்துருவார். ஆனால் பொது பலனில் கேட்டிங்கன்னா புத்திர பாக்கியம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக தடையாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால உங்கள் சுய ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல எப்படி இருக்கிறார்? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடம் நல்லா இருக்கா, 7ஆம் இடம் நல்லா இருக்கா, இந்த ரெண்டு இடத்துக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், அது மட்டும் இல்லை பூர்வ புண்ணியஸ்தானமும் கூட. அதனால் புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருந்ததா குழந்தை பாக்கியமும் நல்லா இருக்கும், நம்ம வம்சமும் விருதி அடையும். சரிங்களா? அதே 7ஆம் ஸ்தானம், 7ஆம் இடம்ன்றது வந்து கலஸ்தரஸ்தானம், திருமணஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி. பொதுவாக உங்களுக்கு வந்து சனி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு மகர ராசிக்கும் அதாவது கும்ப ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சனி தான். அந்த சனி வந்து 7ஆம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான் 8ஆம் இடத்துல போயிட்டு ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த்து நல்லாவே இருக்கும். ஏன்னா 8ஆம் இடம்ன்றது வந்து ஆயுள் ஸ்தானம். 7ஆம் இடத்துக்கு அதிபதி 8ல் போய் உட்காரும்போது திருமணஸ்தானத்தை பார்க்குறத விட உங்களுடைய ஹெல்த்து தான் மெயினாக பார்க்குறாரு. அப்போ என்ன பண்ணுவார், உங்கள் ஜாதகம் நல்லா வலுத்து இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார், உடல் உபாதி இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக பார்த்துக்குவார். அதே உங்கள் ஜாதகத்தில் கொஞ்சம் வீக்காக இருந்தது அப்படின்னா அந்த உடல் உபாதிகள் ஒத்தைக்கு டபுளாக கொடுத்துருவார். அப்போ என்னாகும், நமக்கு நல்லா இருந்த மனைவிக்கு சரியில்லை, மனைவி நல்லா இருந்த கணவனுக்கு சரியில்லை, கணவன் நல்லா இருந்த தாய் தந்தைக்கு சரியில்லை, இவங்க எல்லாம் நல்லா இருந்த பிள்ளைகளுக்கு சரியில்லை. ஏன்னா 8ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு ஆயுள் ஸ்தானம். உடல் உபாதிகளை கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்கு காரணம் 8ஆம் இடம் தான். பொதுவாக சனி போய் ஹெல்த்து பார்த்தா அப்படின்னா மருந்து மாத்திரை செலவுகள் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு தான் பார்ப்பார். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில் 8ஆம் இடம் எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. ஏன்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி தான் 8ல் இருக்கிறாரு. அப்போ திருமணஸ்தானம் உங்கள் சுய ஜாதகத்தில் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு அது ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கும்போது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 6ஆம் பாவகத்துக்கும் 9ஆம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு தான். இப்போ பொதுவாக நவகிரகத்திலேயே ராஜா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தான். அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ல் குரு இருக்கிறது நிச்சயமாக 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். பொதுவாக 11ஆம் இடம்ன்றது ஒரு மனுஷனுக்கு வளர்ச்சி கொடுக்க வேண்டிய இடம் எப்படின்னா 11ஆம் இடம் தான். அந்த 11ஆம் இடத்துல வந்து குரு போய் உக்காந்துருக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பலம்தான். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி பாதிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனி தான். ஏன்னா இந்த அஷ்டமத்து சனி மட்டும் ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு குரு இப்போ 11இல் உட்காந்துருக்கக்கூடிய தருணம் நீங்கள் இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், மண்மனை தேடலாம். ஏன் இதெல்லாம் வேணாங்க, எனக்கு கடன் இல்லாத நான் நிம்மதியாக இருந்திருப்பேனா? கண்டிப்பாக இருந்திருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனியுடைய பவர் கொஞ்சம் குறையணும்னா திருநள்ளாறு போகிறது நல்லது. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் காகத்துக்கு எள்ளும் சோறும் கலந்து காகத்துக்கு வைக்கிறது நல்லது. எச்சுப்படாத சாதம் காகத்துக்கு வைக்கிறது நல்லது. எள் தீபம் விளக்கு பொருத்துறது நல்லது. நவகிரகத்தை சுற்றுறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால சனியுடைய தாக்கம் வந்து இப்போ உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. அதனால் குரு வந்து இப்போ இந்த மே மாதம் 1ஆம் தேதி வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துலேருந்து இப்போ 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழில் பிரச்சனை நிறைய கொடுத்துருப்பார். ஏன்னா 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். அப்போ உங்களுக்கு தொழிலில் நிறைய பிரச்சனை வந்திருக்கணும். ஏன்னா மே மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னாடி, ஏன்னா இந்த மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு குரு 11ஆம் இடத்துக்கு வந்த வாட்டி 4 காசு கைக்கு வருது. அந்த 4 காசு மிச்சப்படுத்தி பார்க்க முடியல. சரிங்களா? ஏதோ ஒரு வகையில் விரயத்தை கொடுத்துருவார். அப்போ உங்கள் சுய ஜாதகம் நான் சொன்ன மாதிரி 5ஆம் இடம் எப்படி இருக்குது, 7ஆம் இடம் எப்படி, 11ஆம் இடம் நல்லா இருக்குதா, இது 3 மட்டும் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கேதுவுடைய பார்வை இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ராகு வந்து மேச ராசியிலிருந்து மீன ராசிக்கு போயிட்டார். கேது வந்து துலா ராசியிலிருந்து இப்போ கன்னி ராசிக்கு வந்துட்டார். இப்போ கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ராகுக்கும் கேதுக்கும் கோச்சாரத்தில் வீடு கிடையாது. அதாவது நிழல் கிரகம், சாய கிரகம், வக்கர கிரகம்னு சொல்லுவாங்க. அப்படியேப்பட்டவர் என்ன பண்ணுறாருன்னா இப்போ கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து 3ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. ஏன்னா ராகு கேதுவுடைய பார்வை 3, 7, 11. அப்போ கன்னி ராசியில் கட்ட இருக்க வேண்டிய கேது பகவான் 3ஆம் இடமா கடக ராசி பார்க்குறாரு. 7ஆம் இடமா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி பார்க்குறாரு. 11ஆம் இடமா விருச்சிக ராசி பார்க்குறாரு. அப்போ அந்த 3 வீட்டுக்கு கேது பார்வை பார்க்குறாரு. அப்போ கடகராசி யார் பார்க்குறாருன்னா கேது பகவான் பார்க்குறாரு. அப்போ கேது வந்து இந்த மாதிரி பார்வையில் வரும்போது நல்லது பண்ணுவார். அதே திசை புத்தி அந்தரத்தில் வரும்போது கேது வந்து கெட்டதை தான் பண்ணுவார். அதுக்கு தான் பழமொழி சொல்லுவாங்க, ராக போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அது வந்து திசையோ புத்தியோ அந்தரமோ இப்படி வரும்போது கேது கெடுத்துருவார். இந்த மாதிரி பார்வைகள் வரும்போது 3, 7, 11 வரும்போது நமக்கு கேது கூட நல்லதான் பண்ணுவார். இப்போ கேது உங்களை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தருணம் தான் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 11ல் குரு இருக்கிறார் பார்த்தீங்களா, அது வந்து குரு பார்வைன்னு சொல்லுவாங்க. இப்போ கல்யாணம் பண்ணணும்னா குரு பார்வை இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஆணாக இருக்கட்டும் இல்லை நீங்கள் பெண்ணாக இருக்கட்டும், உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்க வேண்டியவங்களுக்கு குரு பார்வை இருந்தாலும் இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை, கல்யாணம் பண்ணலாம்.
ஏன்னா அந்த காலத்தில் 27 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 2 பேர்த்துக்கு குரு இருந்ததாக கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது. சரிங்களா? ஒருத்தருக்கு குரு இருந்தால் கூட கட்டலாம். அப்போ உங்களுக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு குரு பார்வை உண்டு. அப்போ திருமணஸ்தானம் உங்களுக்கு நல்லபடியாக ஆகாதவங்களுக்கு கூட இப்போ நல்லபடியாக ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்திலேயே இதே மாதிரி நல்லா இருக்குதான்றதை ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் சரியில்லாத இருந்து நாம் என்ன தான் இங்கே வந்து கட்ட சொன்னாலும் உங்கள் ஜாதகன்றது ஒன்று நல்லா இருக்கணும் இல்லைங்களா? அதனால் பார்த்துக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படி போனால் நம்ம வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், எப்படி போனால் நம்ம தொழில் நல்லாயிருக்கும், எப்படி போனால் நம்மளுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும், எப்படி போனால் நமக்கு திருமணம் நல்லாயிருக்கும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா உங்கள் லைஃப் பிரகாசமாக இருக்குன்னு சொல்கிறதுல ஒரு மாற்றம் இல்லைங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.